வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் P.RaviKumar. இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். குரு வக்கர பயிற்சி அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் தை மாதம் 22ஆம் தேதி வரை 119 நாட்களுக்கு நடக்கக்கூடிய இந்த குரு வக்கர பயிற்சி, அதாவது கடகராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும். ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும், அதாவது 2024லிருந்து 2025 வரைக்கும் இன்றைக்கி இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, பொதுவாக கடகராசி, அந்த கடகராசிக்கு அதிபதி யாருன்னா சந்திர பகவான். நவகிரகத்திலேயே தேவதை யார் அப்படின்னா சந்திரன். 9 கிரகமே இருக்குது இல்லைங்களா, அந்த நவகிரகத்திலேயே தேவதை யாருன்னா சந்திரன் தான். உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன். அப்படி பார்க்கும்போது இந்த உடைய கடகராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், அதன் பிறகு வரக்கூடிய சனியுடைய நட்சத்திரமான அதாவது பூசம் நட்சத்திரம் 4 பாதங்கள், அதன் பிறகு வரக்கூடிய புதனுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதங்கள். அப்போ இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ஒரு ராசி, மிக ஒரு அற்புதமான ராசி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். அப்போ இந்த குரு வக்கரம் அடைகிறாருன்னா, வக்கரம்னா என்ன? பின்னோக்கி நகர்ந்த வரத்துக்கு பேர் தான் வக்கரம். பொதுவாக ராகுவும் கேதுவும் எப்படி எப்பயுமே வக்கர கிரகம்னு சொல்கிறோம். ஏன்னா அவர் எப்பயுமே ரிபேஸில் தான் சுற்றிட்டு இருப்பார். ராகு கேது வந்து எப்பயுமே முன்னாடி போக மாட்டார். அதுபோல் மற்ற கிரகங்கள் வக்கரம் அடையும் போது இந்த ராகு கேது எப்படி ரிபேஸில் வருதோ அந்த மாதிரி வக்கரம் அடைகிற கிரகம் ரிபேஸில் வரும். அப்போ இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 119 நாட்களுக்கு குரு வக்கரம் அடைஞ்சு பின்னாடி தான் வர ஆரம்பிப்பார். அப்போ ரிஷபராசியிலிருந்து மேசராசிக்கு வராரா அப்படி பார்த்தா கிடையாது. ரிஷபராசியில் வக்கரம் ஆரம்பித்து அந்த ரிஷபராசியில் அந்த வக்கரத்தையும் முடிச்சுக்கிறாரு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த குரு பகவான் வந்து ஒரு சுப கிரகம். பொதுவாக குரு பகவான் அப்படின்றவர் வந்து சுப கிரகம். பொதுவாக இந்த குரு வந்து மற்றவங்களுக்கு யாருக்கும் கெடுதல் பண்ண மாட்டார். அதுக்காக தான் குரு கொடுப்பார், எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியே கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பகவானுக்கு மட்டும்தான் அந்த தன்மை உண்டு. அப்போ இந்த குரு பகவான் வந்து இன்றைக்கி இந்த வர்க்கரம் அடைகிற நேரம் வந்து இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசியில் மட்டும்தான் குரு பகவான் வந்து உச்சம் அடைவார்.
12 கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உச்சம் அடைகிற ஒரே வீடு ஒரு வீடு எங்கன்னா உங்களுடைய கடகராசியில் மட்டும்தான். மீதி எந்த வீட்லையுமே குரு வந்து உச்சம் அடையவே மாட்டார். அப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியில் மேக்சிமம் பாருங்கள், உங்கள் கடக ராசியிலேயே யாருக்காவது குரு வந்து கடகராசியில் இருந்துட்டாருன்னா இந்த வக்கர காலம் 4 மாதத்துக்கு உங்களுக்கு ராஜயோகம் சொல்லுவேன். உங்கள் சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த ஜாதகம் இருக்கு இல்லைங்களா, உங்கள் பிறந்த ஜாதகத்தில் பாருங்கள், கடகராசியில் குரு இருக்கிறாரான்னு பாருங்கள். ஏன்னா அந்த வீட்டில் தான் குரு உச்சமடைகிறாரு. அப்போ குரு உச்சமடையும் போது உங்களுக்கு என்ன பண்ணுறாரு, வக்கரத்தில் வரும்போது உங்களுக்கு சூப்பரான ஒரு நேரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அப்போ என்ன ஏற்படுத்தி கொடுப்பார்? முதல்ல கல்வியில் மாற்றம், ரெண்டாவது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை, பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலைக்கு தகுந்த அதாவதுன்றது உயர்வு, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி கண்டிப்பாக அவர் கொடுத்துருவார். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொது பலன் மட்டும் பார்க்குறோம்னா அந்த பொது பலன் 100% நீங்கள் எப்பயுமே எடுத்துக்காதீங்க. எந்த ஜாம்பவான்னு சொன்னாலும் சரி, எந்த ஜோசியர் சொன்னாலும் சரி, 100 பலனும் அவங்க சொல்கிறது 100% நீங்கள் எடுத்துக்காதீங்க. ஏன்னா 100% உங்கள் ஜாதகத்தை பார்த்து அவங்க உங்களுக்கு சொல்கிற பலன்கள் கிடையாது. பொதுவாக கடகராசிக்கு இந்த பலன்கள். அப்போ உங்கள் இந்த பொது பலனும் உங்கள் சுய ஜாதகமும் இது ரெண்டும் கம்பேர் பண்ணி பாருங்கள். அப்படி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது ரைட்டு, இந்தந்த கட்டத்துக்கு இது நமக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அது நீங்கள் உங்களுக்கு பொருந்தும் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் என்ன சொல்லுவீங்க, சொல்கிறவங்க சொல்கிறாங்க, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு நல்லா இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாக அது தவறுங்க, சரிங்களா? இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, குரு பகவான் நவகிரகத்தில் ராஜா, அப்படியாப்பட்டவர் உச்சமடைகிற வீடு யார் வீடு? உங்கள் வீடு மட்டும்தான். அப்போ உங்கள் வீட்டில் குரு பகவான் ஜனனகால ஜாதகத்தில் இருந்துட்டாருன்னா உங்களுக்கு டாப்பில் கொண்டு போய் இந்த 4 மாதத்துக்குள்ளே வச்சுருவார், சரிங்களா? முடியாதுன்னு சொல்கிற வேலை கூட முடிஞ்சு போயிடும். அதுவே பார்த்தீங்கன்னா குரு வந்து பார்த்தீங்கன்னா நீச்சம் அடைகிறது வந்து பார்த்தீங்கன்னா யார் வீட்டில்? மகர ராசியில் பார்க்குறாரு. இப்போ மகர ராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்கரமெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னதான் பலன் கொடுத்தாலும் பெருசாக மாற்றங்கள் இருக்காது. அதுபோல் அதே மாதிரி இன்றைக்கி தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா இன்றைக்கி தனுசு ராசிக்கு மீன ராசிக்கு அதிபதி குரு பகவான் வக்கரநிலை அடையும் போது, ஆனால் இந்த கடக ராசிக்கு ஆல்ரெடி உங்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? 1.5 வருஷ காலமாக ரொம்ப படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. பார்க்குறவங்க சொல்லியிருப்பாங்க இந்த கடக ராசிக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, அப்படி இருக்கும் இப்படி இருக்குன்னு. ஆனால் இந்த வக்கரம் இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த 4 மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும்.
இன்னார் என் லைஃப் பார்ட்னராக வந்தால் நான் பரவாயில்லன்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேங்க, எனக்கு அது கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து எனக்கு வந்து ஒருத்தர் பார்த்தோம், நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்தது, ஆனால் இடையில கட்டாகி போயிடுச்சு, அவங்களாம் எனக்கு வந்து மீண்டும் அந்த வாய்ப்பு இருக்குதா? உங்கள் ஜாதகத்தில் அந்த வாய்ப்பு இருந்தால் உங்களுக்கு கிடைக்கலாம். அதாவது வாழ்க்கைக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள், தடையான காரியங்கள் இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 4 காசை நான் வச்சுருந்தேன், ஒருத்தர் கொடுத்துட்டேன், என்னை ஏமாற்றிட்டாங்க, அது உங்களுக்கு கிடைக்குமா? இல்லை நான் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் ரொம்ப நாள் அது தடையாக இருக்குது, அந்த காரியம் இப்போ பண்ணலாமா? ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கேட்டிருப்பீங்க, என்ன சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு அஷ்டமத்து சனி இப்போ வேண்டாம், தள்ளி வைங்க, கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ அது செய்யலாம். ஏன்னா நான் முன்னே சொன்னேன், கரெக்டான்றது வந்து குரு வந்து வக்கரத்தில் வரும்போது ஆப்போசிட்டான பலன்கள் அப்படியே கொடுப்பார். அப்போ அஷ்டமத்து சனியில் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த வக்கரம் வரும்போது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? அது இல்லாத பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு வந்து இப்போ குரு எங்கே இருக்கிறாருன்னா 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. பொதுவாக ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 11ஆம் இடம் ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான இடத்துல இருக்கிறார். அப்போ 11ஆம் இடம் லாபஸ்தானம். சரிங்களா? அப்போ 11ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் வீட்டில் வந்து பார்க்கும்போது குரு பகவான் இன்றைக்கி ஜென்மத்தில் உட்காந்துருந்து அந்த வீட்டிலே வக்கரநிலை அடையும் போது உங்களுக்கு தேவையான ஒரு விஷயங்கள் என்னவோ அந்த தேவையான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடந்துடும். அது தொழிலாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஏன் எனக்கு குழந்தை பாக்கியம் கூட இல்லைன்னு சொல்கிறவங்களா கூட இருக்கட்டும், இதெல்லாம் கொடுத்துருவார். இதே உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்கள் ராசிக்கு இப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். அப்போ விருச்சிக ராசிக்கு அதிபதி யார்? செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி இப்போ செவ்வாய் தான். அவர் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையில் உங்கள் ஜாதகத்தில் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ரொம்ப வருஷம் குழந்தை இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த குரு வக்கரத்தில் உங்களுக்கு இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு குழந்தை பாக்கி கொடுத்துருவார். டாக்டர் சர்டிஃபிகேட்டே கொடுத்துருந்தாலும் சரி, இல்லை எனக்கு அந்த பாக்கியமே இல்லைங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, உங்களுடைய அதாவது புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி நிச்சயம் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்தாருன்னா ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மெடிக்கல் மிராக்கல் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு அதில் வந்து கொடுக்கறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. அதனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் நல்ல இடத்துல இருக்கிறாரா அது கண்டிப்பாக பாருங்கள். ஒன்று. அடுத்தது திருமணஸ்தானம், மாங்கலிஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மாங்கலிஸ்தானத்துக்கு உங்களுக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதி சனி இவங்க இருக்கிறாரு அப்படின்றது கண்டிப்பாக பாருங்கள். அதே அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் சுய ஜாதகத்தில் தோஷங்கள் இல்லாத இருந்தால், நாகதோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை, தாரதோஷம் இல்லை அப்படின்னா இப்போ நிச்சயமாக இந்த 4 மாதம் இந்த வக்கரம் முடிகிறதுக்குள்ளார உங்களுக்கு மாங்கல்யம், எனக்கு முதல் கல்யாணம் ஆயிடுச்சுங்க, அது எனக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சு, இறந்துட்டாங்க, பிரிஞ்சுட்டாங்க, இப்போ அந்த வாழ்க்கையில் நான் மறுமணம் பண்ணலான் இருக்கிறேன், எனக்கு அது அமையுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அருமையான ஒரு தருணம். முதல் தாரத்துக்கே நல்லா இருக்குதுன்னு சொல்லும்போது ரெண்டாம் தாரம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அருமையான ஒரு தருணம் தான். நான் முன்னே சொன்ன மாதிரி உங்கள் ஜாதகம் 7ஆம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் அவர் எந்த நிலையில் இருக்கிறார், எந்த ஸ்தானத்தில் இருக்கிறார் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ பொதுவாக உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதி இப்போ எப்படி இருக்கிறார் ஒன்று பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம், கல்விஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் இப்போ எங்கே இருக்கிறார்? ஏன்னா உங்களுக்கு வந்து அவர் தான் உங்களுக்கு வந்து தனஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான். சூரியன் யாருன்னா ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர். அவர் நல்ல நிலைமையில் இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக இந்த 4 மாதம் முடிகிறதுக்குள்ளார உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். அதாவதுன்றது கணவனும் மனைவியும் உக்காந்து யோசித்து இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா, எது பண்ணனா நமக்கு நல்லாயிருக்கும், இது மாதிரி நினச்சிருப்பீங்க. ஆனால் அது நடக்காத தள்ளி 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 போயிருக்கும். புரியுதுங்களா? அது இப்போ அமையிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு வெள்ளை சட்டையில் பட்ட கரும் புள்ளி மாதிரி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா அஷ்டமத்து சனி. அஷ்டமத்து சனிக்கு நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு பரிகாரன்றது நான் சில விஷயத்தில் சொல்லியிருப்பேன். ஒன்றுமே கிடையாது. சனிக்கிழமை சனிக்கிழமை எள்ளும் சோறும் கலந்து காகத்துக்கு வச்சுட்டு வாங்க. நவகிரகத்தை சுற்றுங்க, சரிங்களா? கருப்பு துணியில் எள்ளு கட்டி எள் தீபம் விளக்கு பொருத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தலைக்கு வர சும்மா தலைப்பா கூட போயிடும். அப்போ அஷ்டமத்து சனி பற்றி உங்களுக்கு குறைஞ்சிரும், பயப்பட வேண்டியதில்லை, சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இப்போ நம்மளோட வாழ்வாதாரம் இந்த வக்கரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடல் உபாதைகள் மேக்சிமம் இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கண் பார்வைக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 100% உங்கள் சுய ஜாதகத்தில் பாவகர்கள் எப்படி இருக்கிறாங்க, சுபர்கள் எப்படி இருக்கிறாங்க, அதாவது உங்கள் ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்குது, எதுனா அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்றது முதல்ல தெரிஞ்சு அந்த வழியில் போவாங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு சால்வ் ஆகும், சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதே மாதிரி இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் படிச்சுட்டு படிப்புக்கு தகுந்த வேலை இல்லாமல் சிரமப்பட்டுட்டு இருப்பீங்க. எனக்கு கிட்டத்தட்ட இந்த அஷ்டமத்து சனி 1.5 வருஷ காலமாக நிறைய போராட்டம். இது வந்து நான் சனியாக உங்களுக்கு முக்கியத்துவப்படுத்தி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ உங்கள் ராசிக்கு நல்லா இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்னா ஆல்ரெடி அஷ்டமத்து சனியில் தடையாக இருந்தது அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்க, அஷ்டமத்து சனியில் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், ஏன்னா உங்கள் வாயில் அந்த வார்த்தை வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு தடை கொடுக்குறவர் முன்னாடியே நிற்கிறார் சனி.
அதுக்கு உண்டானது என்னன்னா நம்ம ஜாதகத்துக்கு இது மேட்ச் ஆகுதா பாருங்கள், கம்பேர் பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்படி இருந்தாலும் நிச்சயமாக இந்த உடைய பிப்ரவரி 4 தேதிக்குள்ளார கடகராசிக்காரங்களுக்கு, ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. இப்போ வக்கரங்கள் அடையும் போது நிச்சயமாக உங்களுக்கு தேவையற்ற விஷயங்கள், படிப்பு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வாழ்க்கை பார்ட்னர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நான் ஒரு பொண்ணு விரும்புகிறேங்க, இல்லை கட்டன்றது என்ன ஒரு பொண்ணு விரும்பிகிட்டு இருக்கிறாங்க அப்படி நினைக்கிறது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். சரிங்களா? அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த டைமில் மாங்கல்ய யோகம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்திலேயே உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குருவுடைய பார்வை, பொதுவாக ஒருத்தருக்கு கல்யாணம் பண்ணணும்னா குரு பார்வை இருந்தால் தான் கல்யாணம் பண்ண முடியும். உங்கள் ராசிக்கு இப்போ 11ல் குரு இருக்கிறார் இல்லைங்களா? அப்படி இருந்தால் அதுக்கு பேர் வந்து குரு பார்வை. குரு பார்வைனா 2, 5, 7, 9, 11. இப்போ உங்களுக்கு 11ல் தான் குரு இருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு பார்க்குற மாப்பிள்ளைக்கோ பொண்ணுக்கோ குரு பார்வை இல்லைன்னா கூட கண்டிப்பாக கட்டலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? அதே சமயத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியை கேது பார்த்துட்ருக்கிறார். கேது பகவானுடைய ராகு கேதுடைய பார்வை வந்து பார்த்தீங்கன்னா 3, 7, 11. ராகு கேது வந்து நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு 3ஆம் இடமா உங்கள் ராசி பார்க்குறாரு. கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? கேதுடைய பார்வை நல்லா இருக்குது, உங்கள் ராசிக்கு குரு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்லாயிருக்கும். மெயினாக நீங்கள் எதாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா தயவுசெய்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு ஆரம்பிங்க, உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னா அதாவதுன்றதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இங்கே ரெகுலராக நம்ம எடுக்கக்கூடிய காணொலிகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். சரிங்களா? அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.